உலகம் முழுவதும் உள்ள Sun Life தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நாட்டு மருத்துவம், நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே ஒவ்வொன்றாக நாம் பார்த்து பழகி வருகின்றோம். இன்று சில மருத்துவ குறிப்புகளை நாம் தெரிந்து கொள்வோம். த ஆசிட் ரிஃப்ளக்ஸ், ரிஃப்ளக்ஸ் என்று சொல்லுவார்கள், எதிர்த்து வருதல், அமிலம் மேலெழுந்து வருதல். இப்படிப்பட்ட நிலையிலே வயிற்றிலே இருக்கின்ற அமிலம் எதிர்த்து வருகின்ற பொழுது G E R D, gastro oesophagus reflux disorder என்று ஆங்கிலத்திலே சொல்லுவது வழக்கம். இந்த அமிலம் எதிர்த்து வருகின்ற நிலையிலே தொண்டை புண்ணாகிறது, நாக்கு புண்ணாகிறது, அல்சர் என்கின்ற நிலைக்கு இரைப்பை ஆளாகிறது. இந்த அமிலத்தை சரி செய்வதற்கு கிளிசரைசா கிளாப்ரா என்று சொல்லக்கூடிய அதிமதுரம் பெயரிலே அதிகமான மதுரம் என்கின்ற இனிப்பை பெற்றிருக்கிறது. அதிகமான இனிப்பை உடையதாக இது விளங்குகிறது. கிளிசரின் என்று சொல்லக்கூடிய வேதிப்பொருள் அதிமதுரத்திலே அதிகமாக இருப்பதனாலே கிளிசரின் ஒரு anti bacterial, anti fungal, anti microbial, ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற வகையிலே வயிற்று கோளாறுகளை வேறிருக்கக்கூடியதாக விளங்கி செரிமான சீர்கேடுகளை போக்கி செரிமானத்தை சீர் செய்து இந்த ஆசிட் என்று சொல்லக்கூடிய அமிலம் தங்காத வகையிலே வயிற்றுக்கு ஒரு கேடயமாக, ஒரு பாதுகாப்பாக அதிமதுரம் விளங்குகிறது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, A D H D, attention deficit hyperactive disorder, கவனக்குறைபாடு துரித செயல்பாடு என்று அதை தமிழிலே நாம் சொல்லலாம். குழந்தைகள் தன்னுடைய கவனத்தை வேறெங்கேனும் செலுத்துவார்கள். துருதுரு என்று ஹைப்பர் ஆக்டிவ் என்கின்ற நிலை, தாங்கள் நினைத்ததை செய்வார்கள், ஓரிடத்திலே இருக்க மாட்டார்கள். நாம் சொல்லுவதை சில நேரம் கவனிப்பார்கள், சில நேரத்திலே அவர்கள் கவனிப்பு வேறு எங்கேனும் இருந்து அவர்கள் செயல்பாட்டிலே மாறுபாடுகள் ஏற்படும். இதை attention deficit hyperactive disorder A D H D என்று சொல்லுவது வழக்கம். இதற்கு பேக்கோபா முன்னேறி என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது. பிரம்மி, நீர் பிரம்மி என்று கூட அதற்கு தமிழிலே பெயர். இந்த நீர் பிரம்மி நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. இந்த நீர் பிரம்மியை வாங்கி சம அளவு சென்டெல்லா ஏசியாட்டிகா என்று சொல்லக்கூடிய வல்லாரை சூரணம், நீர் பிரம்மி சூரணம், வல்லாரை சூரணம் இரண்டையும் சம அளவு கலந்து வைத்துக்கொண்டு அரை தேக்கரண்டி காலையிலே, அரை தேக்கரண்டி மாலையிலே என்று இரு வேளை தேனோடு குழைத்து குழந்தைகளுக்கு உள்ளுக்கு தருகின்ற நிலையிலே அவர்களுடைய மூளையினுடைய செயல் திறன்பாடு அதிகரிக்கும். ஞாபக சக்தி என்பது அவர்களுக்கு அதிகரிக்கும். கவனம் என்பது கூர்மையாக இருக்கும். அதனாலே அவர்களுடைய கல்வியினுடைய திறன் கூட மேம்படும். இப்படி பேக்கோப்பா முன்னேறி என்று சொல்லக்கூடிய நீர் பிரம்மியோடு சென்டல்லா ஏசியாட்டிகா என்று சொல்லக்கூடிய வல்லாரை சேருகின்ற பொழுது அது ஞாபக சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு மருந்தாக விளங்குகிறது என்பதை நாம் உறுதி செய்து கொள்ள வேண்டும். பார்லி அரிசி என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று, பல மொழிகளிலேயும் அதை பார்லி என்றே அழைப்பது வழக்கம். தமிழிலே யவ அரிசி, ஆயுர்வேத மொழியிலேயும் யவ அரிசி என்று சொல்லக்கூடிய ஒன்று பார்லி. இந்த பார்லி அரிசி அதிகமான சத்துக்களை உள்ளே பொதித்து வைத்திருப்பதனாலே நோயாளிகளுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் உடல் தேற்றியாக இது கஞ்சியாக பயன்படுகிறது. இது vitamin A, B, C, K இவற்றை உள்ளடக்கி இருப்பதினாலே ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற வகையிலே நோய் தடுப்பானாக இருக்கிறது. குறிப்பாக கேன்சர் வாராது தடுக்கின்ற ஒன்றாக இது விளங்குகிறது. இதில் இருக்கிற நார் சத்துவமும் சரி, செலினியம் என்கின்ற வேதிப்பொருளும் சரி, இந்த கொலான் கேன்சர் என்று சொல்லுகின்ற மலக்குடலிலே வருகின்ற புற்று, த டியோடினல் கேன்சர் என்று சொல்லுகின்ற குடலிலே வருகின்ற புற்று, இவற்றை தடுக்கக்கூடிய ஒரு நல்ல உணவாக விளங்குகிறது. ஆஸ்டியோபோரோசிஸ் என்று சொல்லக்கூடிய எலும்பு பலவீனமாவதை தடுக்கக்கூடிய ஒரு சத்தூட்டமான பொருளாக இது விளங்குகிறது. இதில் இருக்கின்ற கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம், ஜிங்க் ஆகியவை ஒரு அற்புதமான பலம் தருகின்ற, நலம் தருகின்ற மருந்தாகி பயன் தருகிறது. விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் என்று சொல்லுகின்ற தயாமின், நியாசின் என்று சொல்லுகின்ற வேதிப்பொருட்கள் இது உடலுக்கு பலம் தரக்கூடியதாக, நரம்பு மண்டலங்களுக்கு நலம் தரக்கூடியதாக விளங்குகிறது. இந்த பார்லியை அடிக்கடி உணவாக பயன்படுத்துகின்ற பொழுது த எலாஸ்டிசிட்டி என்று சொல்லக்கூடிய சுருங்கி விரியும் தன்மை உடைய நிலையை தோலுக்கு இது தரக்கூடியதாக திகழ்கிறது.
எலும்புகளுக்கு பலம் தருகிறது. அத்திரோசிலிரோசிஸ் என்று சொல்லக்கூடிய இரத்த நாளங்களிலே இருக்கின்ற அடைப்பை போக்கி இதயத்துக்கு பலம் தருகிறது. ஆன்டி ஆஸ்மாட்டிக் என்று சொல்லுகின்ற வகையிலே மூச்சு இரைப்பை போக்குகின்ற நுரையீரலுக்கு பலம் தருகின்ற ஒரு மருந்தாக, உணவாக இது பயன் தருகிறது. இந்த பார்லி எப்படி மருந்தாகி பயன் தருகிறது என்ற செயல்முறையிலே நாம் பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு பார்லி அரிசியை பயன்படுத்தி உடலை உரமாக்கக்கூடிய ஒரு உணவு, முகவீக்கம், கால் வீக்கம் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து, உடலில் தேங்கியுள்ள அதிகப்படியான நீரை வெளியேற்றக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: பார்லி அரிசி, நெய், மிளகு, சீரகம், பூண்டு, கல்லுப்பு, கொத்தமல்லி, பசும்பால். நம்ம பார்லி அரிசியை உடல் நலிந்தவர்களுக்கு உடலை தேற்றக்கூடிய மருந்தா உணவா பயன்படுத்தும் பொழுது நெய், பசும்பால் இதெல்லாமே யூஸ் பண்றோம். இதே நம்ம வெயிட் ரிடக்ஷன் பண்ணணும்னு நினைச்சா, உடல் எடையை கம்மி பண்ணணும்னு நினைக்கிறவங்க உப்பு, பசும்பால், நெய் இதெல்லாம் தவிர்த்து மிளகு, சீரகம், பூண்டு, மஞ்சள் பொடி இதெல்லாம் சேர்த்து அவர்கள் கஞ்சியா தயார் பண்ணி குடிக்கலாம். பார்லி அரிசியை நீர் விட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு திருப்பி நம்ம அதை நல்லா வேக வச்சு வச்சிருக்கோம். இந்த மாதிரி பார்லி அரிசி வேக வச்சு எடுத்துக்கணும். வேக வச்ச பார்லி அரிசியை நம்ம இப்ப கொஞ்சம் அரைச்சிடலாம். மிளகு சீரகம் சேர்த்து அரைக்கணும். இதோட சீரகம், மிளகு. நம்ம உடம்பு சரியில்லாதவங்களுக்கு கஞ்சி தயார் பண்ணும்பொழுது வெறும் உப்பு சேர்த்து கஞ்சி தயார் பண்ணாம அதோட மிளகு சீரகம் சேர்த்தோம்னா அவர்களுக்கு குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும், டைஜஷன் நல்லா ஆகும். ஒரு பாத்திரத்துல நெய் விட்டுக்கலாம். நெய்க்கு பதில் நம்ம கடலெண்ணெய், நல்லெண்ணெய் எது வேணாலும் பயன்படுத்தலாம். வெண்ணெயும் யூஸ் பண்ணிக்கலாம். நெய் காஞ்சதும் அதோட பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். பொடியை நறுக்குன பூண்டு. நம்ம கஞ்சியில பூண்டு சேர்த்து கஞ்சி பண்ணாலும் நல்லா வாசனையா இருக்கும், குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். பூண்டு நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த பார்லிய இதோட சேர்த்துக்கலாம். இதோட காய்ச்சிய பசும் பால் கொஞ்சம் சேர்க்கணும், அது கடைசியா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு.
உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். நம்ம வேணும்னா இது கூட பெருஞ்சீரகம் சேர்த்து தயார் பண்ணிக்கலாம். மிளகு சீரகம் அரைக்கும் போது நம்ம பெருஞ்சீரகமும் சேர்த்து அரைச்சிடலாம். இது ஒரு கொதி வந்ததும் நம்ம கடைசியாக இது கூட பால் சேர்த்துக்கலாம். லிவர் ப்ராப்ளம், கிட்னி ப்ராப்ளம்லாம் இருக்கிறவங்களுக்கு பார்த்தோம்னா அடிக்கடி வயிறு உப்புசம் ஏற்படும், முகவீக்கம், கால் வீக்கம் போன்ற பிரச்சனைகள் வரும். அப்படி இருக்கிறவங்க வாரம் இருமுறையாவது பார்லியை உணவாக பயன்படுத்திட்டு வரும் பொழுது அந்த பிரச்சனைகள் சரியாகும். அதே போல சர்க்கரை நோயாளிகளும் ரத்தத்தில் கொலஸ்ட்ரால் அளவு அதிகமாக இருக்கிறவங்களும் உயர் ரத்த அழுத்தம் பிபி இருக்கிறவங்களும் கூட வாரத்துல இரண்டு நாள் பார்லியை உணவா பயன்படுத்திட்டு வரும்பொழுது அவர்களுக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாமே கண்ட்ரோல் ஆகும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த பச்சை வாடெல்லாம் நல்லா போனதும் ஓரளவுக்கு திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம பால் சேர்த்து இறக்கிடலாம். பார்லி கஞ்சி இப்போ தயாராயிடுச்சு. பார்லி, மிளகு, சீரகம், பசும்பால், கொத்தமல்லி சேர்ந்த இந்த கஞ்சியை வாரம் இருமுறை நம்ம உணவை பயன்படுத்திட்டு வரும்பொழுது ரத்தத்தில் உள்ள சர்க்கரை மற்றும் கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தா செயல்படும். அதே போல முகத்தில் உள்ள வீக்கம், கை கால்களில் உள்ள வீக்கம், அதிகப்படியான நீரேற்றம் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் இது செயல்படும்.
அன்பான நேயர்களே, பார்லி அரிசி ஒரு அற்புதமான பலம் தருகின்ற உணவு மட்டுமல்லாமல் உடலுக்கு நலம் தருகின்ற மருந்தாகவும் நமக்கு பயன் தருகிறது. ஒரு ஆல்டர்னேட்டிவ் என்கின்ற வகையிலே உடல் தேற்றியாக உடல் நலம் குன்றியவர்கள் மீண்டும் தனது பலத்தை பெறுவதற்காக இந்த பார்லி கஞ்சி நமக்கு உணவாகி பயன் தருகிறது. அத்திரோசெலிரோசிஸ் என்று சொல்லுகின்ற குருதி நாளங்களிலே ஏற்படுகின்ற அடைப்பு வாராமல் தடுக்கின்ற ஒன்றாக, குருதியிலே சேருகின்ற கொழுப்பு சத்துவத்தை கரைக்கக்கூடிய ஒன்றாக, த கால்ஸ்டோன் என்று சொல்லக்கூடிய வகையிலே பித்தப்பையிலே கற்கள் சேருகின்ற நிலையை தவிர்க்கக்கூடிய ஒரு உணவாக, எலும்புகளுக்கு பலம் தரக்கூடிய ஒன்றாக, ஆஸ்டியோபோரோசிஸ் என்று சொல்லக்கூடிய நிலையிலே எலும்புகள் பலவீனம் அடைகின்ற நிலையை இது தடுக்கக்கூடிய ஒரு நல்ல உணவாக, நோய் எதிர்ப்பு சத்துவத்தை கொடுக்கக்கூடிய ஒன்றாக, இம்யூனோ மாடுலேட்டர் என்று சொல்லக்கூடிய வகையிலே ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற நிலையிலே குறிப்பாக புற்று வாராமல் தடுக்கக்கூடிய ஒன்றாக, புற்று என்று சொல்லுகின்ற பொழுது கோலான் என்று சொல்லுகின்ற மலக்குடலிலே ஏற்படுகின்ற புற்று, குடலிலே ஏற்படுகின்ற புற்று இவற்றை தடுக்கக்கூடிய ஒன்றாக, டைப் டூ என்று சொல்லக்கூடிய இரண்டாம் நிலை சர்க்கரை நோயை போக்கக்கூடிய ஒரு உணவாக இந்த பார்லி அரிசி நமக்கு பயன் தருகிறது. அது மட்டுமல்லாமல் தோலுக்கு நல்ல மென்மையை தருகிறது, உடலுக்கு வன்மையை தருகிறது, இழந்த சக்தியை மீண்டும் பெறுவதற்கு நோயாளிகளுக்கு இது ஒரு மருந்தாகிறது என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, பார்லி எப்படி உணவாகி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறொரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.